ஹை, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா hydraulic oil. ஓகேவா? hydraulic oil என்னென்ன டைப் ஆயில் இருக்குது, சேம் அதோட கிரேடை பற்றி என்ன, அதோட ஃப்ளாஷ் பாயிண்ட் எவ்வளவு, அதை எப்படி அனலைஸ் பண்ணுறாங்க, அதோட டெம்பரேச்சர் கெப்பாசிட்டி எப்படி அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நம்ம இந்த வீடியோவில் மொத்தமாக கவர் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Okay, first what is hydraulic oil? Hydraulic oil நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஓகேவா? இதில் டூ டைப் இருக்குது, synthetic oil, mineral based oil. ஓகேவா? ஆயில் பார்த்தீங்கன்னா நம்மளால் கம்ப்ரஸ் பண்ண முடியாது. இந்த ஆயில் நம்ம எங்கே யூஸ் பண்ணுவோம் பார்த்தீங்கன்னா பவர் ட்ரான்ஸ்ஃபர் ஆகக்கூடிய மிஷினரிஸில் வந்து நம்ம இந்த hydraulic oil யூஸ் பண்ணுவோம். ஓகேவா? ஓகே, இதில் டூ டைப் சொன்னேன் அதானே. அதில் ஒன்று பார்த்து mineral based oil, synthetic oil. ஓகேவா? ஃபஸ்ட்டு மினரல் பேஸ்ட் ஆயில் அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா இது குரூட் ஆயிலேருந்து எடுக்கப்படுகிறது. அதாவது கச்சா எண்ணெய், பூமி கடியிலேருந்து இருக்கக்கூடிய கச்சா எண்ணெயிலேருந்து நம்ம இந்த ஆயில் வந்து ப்ராசஸ் பண்ணுவாங்க. ஓகேவா? அதே மாதிரி சிந்தட்டிக் ஆயில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது chemical chemical product based fluid. ஓகேவா? அப்படின்னா செயற்கையான முறையில் வந்து மேக் பண்ணக்கூடிய ஆயில் வந்து இந்த சிந்தெ சிந்தட்டிக் ஆயில். ஓகேவா? இந்த மினரல் பேஸ்ட் ஆயில் நம்ம அதிகமாக எங்கே யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷார்ட்டாக டிஸ்டன்ஸ் உள்ள ஏரியா ஏரியாஸில், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு ஸ்பீடு, அதாவது ஸ்பீடு கம்மியாக உள்ள ஏரியாவில் வந்து நம்ம இந்த மினரல் பேஸ்ட் ஆயில் வந்து யூஸ் பண்ணுவோம். ஓகேவா? சிந்தட்டிக் பேஸ்ட் ஆயில் பார்த்தீங்கன்னா அப்படி கிடையாது. ஹை ஸ்பீடு உள்ள ஏரியாக்களையும் யூஸ் பண்ணுவோம், லாங் டிஸ்டன்ஸ் உள்ள ஏரியாலையும் நம்ம இந்த ஆயில்ஸை வந்து நம்மளால யூஸ் பண்ணிக்க முடியும். அதாவது நம்மளோட மிஷின்ஸ் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சு செவன்ஸ்லாம் நம்ம ரன் பண்ணக்கூடிய ஏரியா மிஷின்ஸில் வந்து இந்த சிந்தட்டிக் ஆயில் வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். ஓகேவா? ஓகே, hydraulic ஆயிலோட யூஸ் என்ன? ஓகேவா? இந்த hydraulic oil நம்ம எங்கெங்கே அதிகமாக யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா automatic C automation lift, aircraft, fork fork lift, அதாவது இன்னும் அதிகமாக இருக்குது இந்த மாதிரி உள்ள ஏரியாக்கள். அதாவது ஃபோர்க் லிஃப்ட்னா மீன்ஸ் நம்ம வெயிட் லிஃப்டிங் பண்ணக்கூடிய ஏரியாக்களில் வந்து இந்த ஆயில்ஸ் நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுவோம். ஏர்கிராஃப்டில் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஏர்கிராஃப்டில் டோர் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த டோரை வந்து ஓப்பன் க்ளோஸ் பண்ணுறது, இந்த ஏரியாக்களில் வந்து நம்ம ஆயில் யூஸ் பண்ணி பவர் டிரான்ஸ்மிட் பண்ணக்காண்டி நம்ம இந்த hydraulic oil வந்து அதிகமாக யூஸ் பண்ணுவோம். ஓகேவா? hydraulic oil activities. ஓகேவா? இதில் ஃபஸ்ட்டு நாலு பாயிண்ட் இருக்குது: anti foaming, anti oxidant, anti rust, anti wear. ஓகேவா? இல்லை ஆன்டி ஃபார்மிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆயில் ட்ராவல் ஆகி வரும்போது ட்ராவல் ஆகிட்டு மறுபடியும் ரிட்டன் டேங்க் வரும்போது அந்த நுரை தன்மையை வந்து குறை, பபுள்ஸ் வந்து குறை கம்மி பண்ணிடும். ஓகேவா? அதாவது பபுள்ஸ் இல்லாமல் பார்த்துக்கும், அதான் ஆன்டி ஃபார்மிங். அந்த பபுள்ஸ் வந்து சப்போஸ் அதாவது அந்த ஃபார்மிங் இது வந்து அதிகமாகிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன ஆகும்னா அதோட நம்மளோட ஆயிலை வந்து குயிக்காக வந்து ஆயில் ஆயிலோட டென்சிட்டி வந்து குறைய தொடங்கும். இதனால என்ன ஆகும்னா நம்மளோட மிஷின்ஸ் வந்து குயிக்காக வந்து டேமேஜ் ஆகும். ஓகேவா? அடுத்த நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆன்டி ஆக்சிடென்ட். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆயிலை வந்து நம்மளால் லாங் லைஃப் வந்து நம்மளால் யூஸ் பண்ணிக்க முடியும். ஓகேவா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதில் வந்து அந்த ஸ்லட்ஜ் பில்டப்பை வந்து குறைக்கும். அடுத்தது ஆன்டி ரஸ்ட். ஆன்டி ரஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வால்ஸ், சிலிண்டர்ஸ் இந்த மாதிரி உள்ள ஏரியாக்களில் வந்து ரஸ்ட் எதுவும் ஏற்படுறதை வந்து குறைக்குது. ஓகேவா? Next antiwear. Antiwear means நம்மளோட எக்யூப்மெண்ட்ஸோட லைஃப்பை வந்து இன்க்ரீஸ் பண்ணுது. ஓகேவா?
Okay, next hydraulic oil grade list, ஓகேவா? நம்ம hydraulic ஆயிலில் பார்த்தீங்கன்னா கிரேட் லிஸ்ட்டு உண்டு. அதாவது நம்ம பேரலில் பார்த்தீங்கன்னா என்ன போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, ஐஎஸ்ஓ விஜி சிக்ஸ்டி எயிட். இந்த சிக்ஸ்டிங்கிறது விஜி சிக்ஸ்டி எயிட்டுங்கிறதா இதோட கிரேடு, ஓகேவா? இதில் வந்து நம்ம ஒரு மூணு டைப் மட்டும் கொடுத்துருக்கேன், ஓகேவா? ஏஜிஎம்ஏ அப்படின்னா அமெரிக்கன் கியர் மேனுஃபேக்சர் அசோசியேஷன், அதாவது இது leading gear box oil standard, ஓகேவா? அடுத்து எஸ்ஏஇனா சொசைட்டி ஆஃப் ஆட்டோமோட்டிவ் இன்ஜினியர்ஸ், ஓகேவா? அடுத்து ஐஎஸ்ஓ விஜி அப்படின்னா இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்ட் ஆர்கனைசேஷன். இதில் இந்த விஜி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த விஜியோட நம்பர் வந்து இன்க்ரீஸ் ஆகும்போது அதோட விஸ்காசிட்டி, அந்த ஆயிலோட விஸ்காசிட்டி வந்து அதிகமாகிட்டு இருக்கும், ஓகேவா? அதே மாதிரி இந்த விஜிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த hydraulic ஆயிலோட வெயிட்டையும் வந்து மென்ஷன் பண்ணும், ஓகேவா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா hydraulic oil I S O grade grade ஓகேவா? இதில் என்ன பார்த்தீங்கன்னா நம்ம இந்த கிரேட் வைஸ் வச்சு இந்த ஆயில் வந்து எந்தெந்த மாதிரி உள்ள ஏரியாக்கள் வந்து யூஸ் பண்ணுவோம் அப்படிங்கிறத பார்த்துலாம். First I S O V G six fifteen இந்த ஆயில் பார்த்தீங்கன்னா நம்மளோட பவர் ஸ்டேரிங், hydraulic பிரேக்ஸ் இந்த மாதிரி உள்ள ஏரியாக்களில் வந்து விஜி ஃபிஃப்டீன்கிற ஆயில் வந்து use. Next V G twenty two, ஓகேவா? இது வந்து ஜென்ரல் யூஸ் ஃபார் ஏர்லைன்ஸ், அதாவது நம்ம ஃப்ளைட்ஸில் வந்து டோர் ஓப்பன் பண்ணக்கூடிய ஏரியாக்களில் அந்த மாதிரி சின்ன சின்ன உள்ள ஏரியாக்களில் வந்து இந்த மாதிரி உள்ள ஆயில் வந்து யூஸ் பண்ணுவோம், அதாவது விஜி டுவெண்ட்டி டூ, ஓகேவா? நெக்ஸ்ட்டு விஜி தேர்ட்டி த்ரீ இது பார்த்தீங்கன்னா ஹை பவர் மிஷினிங் டூல்ஸ் இந்த மாதிரி உள்ள ஏரியாக்களில் வந்து விஜி தேர்ட்டி டூ யூஸ் பண்ணுவோம், ஓகேவா? ஃபார்ட்டி சிக்ஸுங்கிற ஆயில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இண்டஸ்ட்ரியில் வந்து ஹை ப்ரெஷர் உள்ள ஏரியாக்களில் வந்து இந்த ஃபார்ட்டி சிக்ஸுங்கிற ஆயிலை யூஸ் பண்ணுவோம், ஓகேவா? அதே மாதிரி விஜி சிக்ஸ்டி எயிட் இந்த மாதிரி உள்ள ஆயில் எங்கே யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லோடு கேரிங் உள்ள ஏரியாக்களில் வந்து, அதாவது லேகர் லோடு கேரிங் உள்ள ஏரியாக்களில் வந்து இந்த விஜி சிக்ஸ்டி எயிட் யூஸ் பண்ணுவோம், ஓகேவா? அதே மாதிரி விஜி ஹண்ட்ரட் அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியலில் வந்து இண்டஸ்ட்ரியல் மிஷினரிஸில் வந்து ஹெவி லோட் நம்ம லிஃப்டிங் பண்ண ஏரியாக்களில் வந்து இந்த விஜி வந்து ஹண்ட்ரட் வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம், ஓகேவா? இதில் இன்னும் இருக்குது, பட் ஆனால் அந்த விஜி நமக்கு தெரியும், நம்ம பேரல்ஸில் பார்த்துருப்போம் V G fifteen, V G twenty two, V G sixty eight இப்படின்னு பார்த்துருப்போம், ஓகேவா? அதோட ஃபுல் அதோட அந்த இதோட டீட்டெயில்ஸ் என்ன அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியாமல் இருக்கும். பட் ஆனால் ஒரு சில நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும், ஒரு சில பேர் தெரியாமல் இருக்கும், ஓகேவா? அதனால் அந்த ஒரு ஒரு சில கொஞ்சம் பார்ட்டை மட்டும் இதில் பார்த்தோம் நம்ம மென்ஷன் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இதோட V G sixteen, V G six eight zero இந்த மாதிரி நிறைய அதிகமாக இருக்குது. ஏன்னா ஆயில் போக போக அதிகமாக வரும், ஓகேவா? இல்லை ஜஸ்ட் காமன் சின்ன இது கிரேடு சேஞ்ச் ஆக சேஞ்ச் ஆக அதோட ஒர்க்கிங் பர்ஃபார்மன்ஸை வந்து சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும், ஓகேவா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா hydraulic oil ப்ராப்பர்ட்டிஸ், ஓகேவா? ஒரு hydraulic ஆயிலுக்கு வந்து என்னென்ன பண்புகள்லாம் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் கம்ப்ரஸபிள், அந்த ஆயில் வந்து கம்ப்ரஸ் ஆகக்கூடாது, ஓகேவா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஃபயர் ரெசிஸ்டன்ஸ் இருக்கணும், அதாவது தீ எரியாத அளவுக்கு அது இருக்கணும், அதாவது ஃபயர் தடுப்பானாட்டு இருக்கணும், ஓகேவா? அதுக்கடுத்தது நான் கரோஷன் அப்படின்னா துருப்பிடிக்காததாக இருக்கணும், அதாவது பட் ஆயில் வந்து நம்ம மெட்டீரியல் சாரி நம்மளோட வால்ஸ் இந்த ஏரியாவில் மூவ் பண்ணி மூவ் ஆகி வரும்போது அந்த ஏரியாக்கள் உள்ள மெட்டீரியலை வந்து துருப்பிடிக்காத அளவுக்கு இருக்கணும், ஓகேவா? Thermally stable in the range of temperature. Next, anti wearing at cost effective. Next, hydraulic oil analysis. இந்த hydraulic oil அனாலிசிஸில் நம்ம அப்படி என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ஆயிலோட சாம்பிள் எடுத்து அந்த ஆயிலோட கண்டிஷன் செக் பண்ணுவோம், ஓகேவா? அதாவது அதில் வந்து வாட்டர் பார்ட்டிகல்ஸ் எவ்வளோ இருக்குது, அதே மாதிரி அதோட இதில் ஏதாவது மாய்ஸ்டர் ஏதாவது கலந்துருக்குதா, இந்த ஆயிலை வந்து நம்ம இன்னும் எவ்வளோ நாள் யூஸ் பண்ணிக்கலாம், அதோட லைஃப் டைம் என்ன எவ்வளோ இருக்குது, இல்லை அந்த மாதிரி உள்ள எல்லாத்தையுமே நம்ம அதில் செக் பண்ணுவோம், ஓகேவா? சப்போஸ் அதில் ஏதாவது கொஞ்சம் வேரியேஷன் ட்ராப் பாயிண்ட் வந்துச்சுன்னா நம்மளோட ஆயிலை வந்து சேஞ்ச் பண்ணுவோம், இல்லைனா ஃபில்டர் பண்ணி ரன் பண்ணிக்கலாம். ஆனால் நம்ம ஆயிலை வந்து ஃபில்டர் பண்ணி ரன் பண்ணிப்போம், ஓகேவா? இது எந்த மாதிரி பண்ணுறதுனால நமக்கு பெனிஃபிட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட எக்யூப்மெண்ட்ஸோட லைஃப்பை வந்து நம்மளால் இன்க்ரீஸ் பண்ணிக்க முடியும், ஓகேவா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா hydraulic oil analysis இம்பார்ட்டன்ட், ஓகேவா? நம்ம இந்த hydraulic oil வந்து அனாலிசிஸ் பண்ணி மேனேஜ் பண்ணுறதுனால நமக்கு இதில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து இதில் பார்த்தலாம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முன்கூட்டியே ஆயில் மாற்றுறதுக்கான செலவை வந்து கம்மி பண்ணுது. செகண்ட் பாயிண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிஷினரிஸில் நம்ம மிஷினில் உள்ள பார்ட்ஸ் வந்து டேமேஜ் சார் நம்ம மிஷினில் உள்ள பார்ட்ஸ் வந்து டேமேஜ் ஆகிறத வந்து நம்மளால் கம்மி பண்ணிக்க முடியும். தேர்ட் பாயிண்ட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட மிஷின்ஸோட லைஃப்பை வந்து நம்மளால் இம்ப்ரூவ் பண்ணிக்க முடியும், ஓகேவா? ஃபோர்த் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, நம்மளோட மிஷின்ஸ் பார்ட்ஸ் வந்து டேமேஜ் ஆகிறது வந்து கம்மியாகுது. சிக்ஸ் ஃபிஃப்த் பாயிண்ட்ஸ் அப்படி பார்த்தீங்கன்னா, இதனால் வரக்கூடிய ஹியூமன்ஸுக்கு வரக்கூடிய, அதாவது நம்ம அங்கே ஒர்க் பண்ணுறவங்களுக்கு வரக்கூடிய இன்ஜுரிஸ் ரிஸ்க் எல்லாத்தையுமே நம்மளால் இதில் வந்து இதனால் வந்து கம்மி பண்ண முடியுது, ஓகேவா?
hydraulic oil ஃப்ளாஷ் பாயிண்ட், ஓகேவா? அப்படின்னா நம்ம hydraulic oil ஃப்ளாஷ் பாயிண்ட்னா எரியக்கூடிய, அதாவது ஃபயர் ஆகக்கூடிய லிக்யூட்லேருந்து வேப்பர் ஆகக்கூடிய வாட்டர் எல்லாத்தையும், வாட்டர்லாம் வேப்பர் ஆகினதுக்கப்புறம் அந்த மிச்சம் இருக்க குறைஞ்ச வெப்பநிலை தான் அதோட ஃப்ளாஷ் பாயிண்ட். அதாவது இது பார்த்தீங்கன்னா டூ சிக்ஸ்டி டிகிரி செல்சியஸ்லேருந்து த்ரீ நைன்டி நைன் டிகிரி செல்சியஸ் வரை இருக்கும், ஓகேவா? அதே மாதிரி இந்த ஃப்ளாஷ் பாயிண்ட் குறைஞ்சிச்சுன்னா என்ன ஆகும்னா, அதை வந்து ஈஸியாக அது ஈஸியாக ஃபயர் ஆக சான்சஸ் இருக்குது, அதாவது ஈஸியாக எரிய தொடங்கிடும், ஓகேவா? What is Nas national அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேஷனல் ஏரோஸ்பேஸ் ஸ்டாண்டர்ட், ஓகேவா? இதில் ஆய் நேஷனல் வேல்யூவில் என்ன செக் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ஆயில் வந்து க்ளீனாக இருக்கா இல்லை டேட்டியாக இருக்கா அப்படிங்கிறத வந்து செக் பண்ணுவாங்க, ஓகேவா? இது இதில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹண்ட்ரட் எம்எல் ஆயிலை வந்து சாம்பிள் எடுத்து அதில் எவ்வளோ எவ்வளோவான மைக்ரோ பார்ட்டிகிள்ஸ் இருக்குது அப்படிங்கிறத வந்து இதில் செக் பண்ணுவாங்க, ஓகேவா? நம் ஓகே நம்மளோட ஸ்டாண்டர்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் டு சிக்ஸ் அந்த அந்த அதை விட கம்மியாக நம்ம மெயின்டைன் பண்ணுவோம், ஓகேவா? அது ஃபைவ் டு சிக்ஸ்க்குள்ளே நம்ம மெயின்டைன் பண்ணுவோம். சப்போஸ் அதிகமாக இதாட் ஆயிடுச்சுன்னா நம்மளோட ஆயிலே நம்ம சான்சஸ் சேஞ்ச் பண்ணுவோம். சம்டைம் வந்து ஆயிலை ஃபில்டர் பண்ணி கூட நம்மளால் அதை ரன் பண்ணிக்க முடியும், ஓகேவா? இதுதான் நேஷனபிள்ஸ்னா இருக்குது, ஓகேவா? இல்லை பார்த்தீங்கன்னா ஜீரோ ஜீரோங்கிறது வந்து, அதாவது இந்த ஜீரோ ஜீரோங்கிறது வந்து நல்ல க்ளீனான ஆயில், அதாவது இந்த டுவெல்லை விட அதிகமாக போயிட்டுனா நம்மளோட ஆயிலோட கண்டிஷன் வந்து மோசமாயிட்டு, அதாவது உள்ள வந்து டர்ட்டி பார்ட்டிகிள்ஸ் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்ட்டு அர்த்தம். நம்ம இங்கே மே மெயின்டைன் பண்ணது பார்த்தீங்கன்னா சிக்ஸ்க்கு உள்ளே இருக்கிற மாதிரி நம்ம மெயின்டைன் பண்ணுவோம், ஓகேவா? இதில் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, என்ன five to fifteen, fifteen to twenty five இதில் பார்த்தீங்கன்னா அந்த பார்ட்டிகிள்ஸோட சைஸ், ஓகேவா? நம்ம எடுத்து மைக்ரோஸ்கோப்பிக்கில் வச்சு செக் பண்ணும்போது அந்த பார்ட்டிகிள்ஸ் வந்து இந்த அளவுக்குள்ளே இருந்துச்சுன்னா அந்த ஆயில் வந்து ஓகே, அதாவது ஓகே மீன்ஸ் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சிக்ஸ் டு சிக்ஸ் சிக்ஸுக்கு உள்ளே இருந்துச்சுன்னா நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா அதை அதுக்கு மேலே அதிகமாகும் போது வந்து ஆயிலோட உள்ள டேட்டி வந்து அதிகமாக இருக்கும், ஓகேவா? உதாரணத்துக்கு நிறைய இமேஜ் இருக்குது, ஓகேவா? நான் இது வந்து வேல்யூ ஃபோர், இது ஃபைவ், இது சிக்ஸு, இது நைனு, எயிட்டு, இதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த உள்ள இருக்க அந்த டஸ்ட் பார்ட்டிகிள்ஸ் வந்து தெரியாது, ஓகேவா? பார்ட்டிகிள்ஸ் தெரியாது மீன்ஸ் இந்த இடத்துல வந்து அந்த இதில் வந்து டஸ்ட் பார்ட்டிகிள்ஸ் வந்து எதுவுமே அதிகமாக இல்லை. உதாரணத்துக்கு இந்த இதில் பாருங்களாம், இந்த டென்னு, லெவன், டுவெல், தேர்ட்டீன் இதுலலாம் டஸ்ட் பார்ட்டிகிள் அதிகமாக இருக்குது. அந்த டஸ்ட் பார்ட்டிகிள் அதிகமாக இருக்கும்போது அங்கே என்ன ஆகும்னா நம்மளோட மிஷின்ஸோட லைஃப்பை வந்து கம்மி பண்ண தொடங்கிடும், ஓகேவா? அதனாலே நம்ம வந்து நம்ம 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 வந்து இதோட nas value பார்த்தீங்கன்னா சிக்ஸுக்குள்ளே இருக்கிற மாதிரி வந்து நம்ம இங்கே மெயின்டைன் பண்ணுவோம், ஓகேவா? Next hydraulic oil viscosity. Viscosity அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆயிலோட மூவ் ஆகிற விதம், அதாவது மூவ் ஆகிற இதுன்னு கூட வச்சுக்கலாம், ஓகேவா? உதாரணத்துக்கு ஒரு நான் இதில் இமேஜ் கொடுத்துருக்கேன் பார்த்துருங்க. இதில் வாட்டர் அண்ட் ஹனி இருக்குது, ஓகேவா? இது வாட்டர் அண்ட் ஹனி இருக்குது, ஓகேவா? இதே இது நம்ம இந்த பைப்பில் ஓப்பன் பண்ணி விடும்போது வாட்டர் வந்து குயிக்காக கீழே வரும், அதாவது அது வந்து லோ viscosity லோ viscosity. இதே இது தேனை பார்த்தீங்கன்னா நம்ம அதை ஏதாவது ஊற்றுனோம்னா அது எவ்வளோ ஸ்லோவாக போகும், அது வந்து ஹை viscosity, ஓகேவா? உதாரணத்துக்கு என்ன சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உதாரணத்துக்கு ரெண்டு பக்கெட் ஒரு ரெண்டு பக்கெட் எடுத்துக்கோங்க, ஓகேவா? ஒரு பக்கெட்டில் வாட்டரும் இன்னொரு பக்கெட்டில் ஆயில் எடுத்துக்கோங்க, ஓகேவா? வாட்டர் தூக்கி நம்ம கீழே ஊற்றும் போது எவ்வளோ குயிக்காக ஸ்ப்ரெட் ஆகி எல்லா இடமும் போகும், ஓகேவா? இது வந்து லோ viscosity, அதாவது அந்த இடத்துல வந்து viscosity கம்மியாக இருக்குது வாட்டருக்கு, ஓகேவா? இதே அந்த ஆயிலை அதே மாதிரி ஊற்றி கீழே ஊற்றுங்க, கீழே ஊற்றுனா என்ன ஆகும், ஸ்ப்ரெட் ஆகி போகிறது வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக ஸ்லோவாக இருக்கும், ஓகேவா? இது வந்து ஹை viscosity, ஓகேவா? இப்போ viscosity சொன்னதுக்கப்புறம் டென்சிட்டினா என்னன்றது நமக்கு ஒரு அதே ஒரு கொஸ்டின் மார்க் வரும், ஓகேவா? டென்சிட்டினா ஒன்றும் இல்லை, சேம் அதே மாதிரி தான். பக்கெட் அதே பக்கெட்டில் ஒரு பக்கெட்டில் வாட்டர் இன்னொரு பக்கெட்டில் ஆயில் வச்சிருக்கோம், ஓகேவா? அதில் அந்த பக்கெட்டில் வாட்டருக்கு பக்கெட்டுக்குள்ள நம்ம ஒரு கல்லை போட்டோம்னா சடனாக ஒரு ஒன் செகண்ட் ஒன் அண்ட் ஹாஃப் செகண்டுக்குள்ளே டக்குன்னு கீழே போயிடும். ஒன் செகண்ட் கூட இல்லை, ஒன் செகண்டை விட கம்மியாகவே கீழே போயிடும், குயிக்காக கீழே போயிடும், ஓகேவா? அதே மாதிரி ஆயில் இருக்க பக்கெட்டுக்குள்ளே ஒரு கல்லை போடுங்க, அது போக வர மூவ் ஆகிற இது வந்து ஸ்லோவாக இருக்கும், ஓகேவா? அதாவது அடர்த்தி, ஓகேவா? இந்த இதை வந்து டென்சிட்டி அப்படின்ட்டு சொல்லுவோம், ஓகேவா? Viscosity of hydraulic oil versus temperature, ஓகேவா? நம்ம hydraulic ஆயிலில் வந்து டெம்பரேச்சர் வந்து அதிகமாச்சுன்னா என்ன ஆகும், ஓகேவா? நம்ம hydraulic oil பார்த்தீங்கன்னா டெம்பரேச்சர் ரேஞ்ச் வந்து இதில் வந்து நாலு இதாட்டு கொடுத்துருக்காங்க, ஓகேவா? நாலு கிளாஸஸாக கொடுத்துருக்காங்க.
லோ கிளாஸ் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபைவ் டெம்பரேச்சருக்குள்ளே இருந்துச்சுன்னா அது low, thirty five to eighty இருந்துச்சுன்னா medium, eighty to high hundred and ten இருந்துச்சுன்னா ஹை, வெரி ஹைங்கிறது வந்து ஹண்ட்ரட் டென்னுக்கு மேலே போச்சுன்னா அதிகமாட்டாயிரும். ஓகேவா? நம்மளோட ஆயிலில் வந்து விஸ்காசிட்டி சரி நம்ம ஆயிலில் வந்து viscosity சேஞ்சஸ் எதனால ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ஆயில் வந்து டெம்பரேச்சர் டெம்பரேச்சர் வந்து அதிகமாகும் போது viscosity வந்து குறையும். ஓகேவா? இதை எப்படி நம்ம ஈஸியாக புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம குக்கிங் ஆயில் இருக்குது பார்த்தீங்களா? குக்கிங் ஆயிலை நார்மலாக நம்ம கடாய், அதாவது ஒரு பாத்திரத்தில் வச்சு நம்ம ஊற்றும் போது பார்த்தீங்கன்னா அது மூவ் ஆகுற இது வந்து கம்மியாட்டு இருக்கும். ஓகேவா? அதாவது ஸ்லோவாக இருக்கும். அதே இது அதே ஆயிலை நல்லா குக் பண்ணி அந்த ஹீட் பண்ணிட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கடுத்தது அது மூவ் ஆகுற இது வந்து ஸ்பீட் ஆகிரும். ஓகேவா? இதனால என்ன ஆகும்னா ஸ்பீடு அந்த ஹீட் இன்க்ரீஸ் ஆகும்போது அதோட viscosity இது வந்து கம்மியாக தொடங்கிடும். ஓகேவா? இதனால தான் நம்மளோட சிஸ்டத்தில் வந்து viscosity viscosity மெ மெயின்டைன் பண்ணுறதுக்காக நம்மளோட ஆயில் டெம்பரேச்சரில் வந்து நம்ம எப்பவுமே ஃபோக்கஸ் வந்து அதிகமாக பண்ணுவோம். ஓகேவா? அதே மாதிரி நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா hydraulic oil viscosity converting chart. ஓகேவா? இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா டிகிரி செல்சியஸில் இருக்குது, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபேரன்ஹீட்டில் இருக்குது. ஓகேவா? இது வந்து நம்ம ஸ்டார்டிங்கில் நம்ம ஒரு மூணு டைப் பார்த்தோம் பார்த்தீங்களா? I S O V G, A G M E, S A E, gear box ஆயில்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி ஏஜிஎம்இ, ஐஎஸ்ஓவிஜி இந்த மாதிரி பார்த்தோம் பார்த்தீங்களா? இதெல்லாம் நம்ம பார்த்தோம்ல. Ten, fifteen, twenty two, thirty two, forty six, sixty eight, hundred, one fifty இந்த மாதிரி இதோட கிரேடு வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு போயிட்டு இருக்கும். ஓகேவா? கிரேடு வந்து இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக நம்மளோட ஆயிலோட நம்மளோட ஆயிலோட கிரேடு வந்து அதிகமாக அதிகமாக நம்மளோட ஆயிலோட viscosity வந்து அதிகமாகிட்டு இருக்கும். அதாவது மூவ் ஆகக்கூடிய ஸ்பீடு வந்து கம்மியாட்டு ஆகிட்டு இருக்கும். ஓகேவா? இந்த சார்ட்டில் அப்படி என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ஆயிலோட viscosity வந்து எல்லாமே இதில் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? நம்மளோட ஆயிலோட viscosity இங்கே இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா டெம்பரேச்சர் ரேஞ்ச் அண்ட் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபேரன்ஹீட் ரேஞ்ச். ஓகேவா? உதாரணத்துக்கு நம்ம ஃபார்ட்டி சிக்ஸ் ஆயில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதோட டெம்பரேச்சர் வந்து ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி அந்த ரேஞ்சுக்குள்ளே வந்து நம்ம மெயின்டைன் பண்ண தொடங்கணும். ஓகேவா? சப்போஸ் அதிகமாக ஆக தொடங்கிச்சுன்னா அதோட viscosity வந்து ட்ராப் ஆக சான்சஸ் இருக்குது, ட்ராப் ஆக தொடங்கும். சேம் அதே ஃபேரன்ஹீட்டில் அப்படி ஃபேரன்ஹீட்டில் அப்படி எடுத்துக்கிட்டீங்க பார்த்தீங்கன்னா one one fifty to two hundred அதுக்குள்ள இருக்கணும். ஓகேவா? இந்த சார்ட்டில் வந்து நம்மளை நம்ம யூஸ் பண்ணுற ஆயிலோட viscosity and எவ்வளோ டெம்பரேச்சருக்குள்ளே யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து எல்லாமே இந்த சார்ட்டில் இருக்குது. ஓகேவா? ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.